தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே T N P S C group four two two A மாணவர்கள் மற்றும் P G T R B, U G T R B, U P S C போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தயாராகின்ற மாணாக்க அன்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே ஒரு ப பதிவை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். தமிழின் தொன்மை என்று பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு நான் ஏற்கனவே நேற்றைய முன்தினங்களிலே பதிவை வெளியிட்டேன். இன்றைக்கு தமிழின் தொன்மை பகுதி மூன்று என்ற தலைப்பிலே சில செய்திகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். அதாவது செம்மொழி தமிழ் என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரையை பழைய பாடநூலிலே நான் காண நேர்ந்தது. அந்த பாடத்தை, அந்த கட்டுரையை பதினேழு வினாக்களாக தொகுத்து தேர்வுக்கு நமக்கு பயன்படும் என்ற எண்ணத்தில் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் நமக்கு வினாக்கள் பழைய புதிய பாடங்களிலிருந்து கேட்கப்படுகின்ற காரணத்தினாலேயும் தமிழ் சார்ந்த தமிழின் தொன்மை தொடர்புடைய சில செய்திகள் அந்த கட்டுரையில் இடம்பெற்றிருந்த காரணத்தாலேயும் அதை நான் வினாக்களாக வகுத்து உங்கள் முன் வைக்கிறேன். முதல் வினா, தமிழ் பற்றி வள்ளலார் கூறுவது யாது? தமிழ் பற்றி, தமிழை பற்றி வள்ளலார் கூறுவது யாது? எளிதிலே பேசவும் எளிதிலே பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே என்று அவர் கூறுகிறார். அதாவது மொழி, உலகத்திலே பல மொழிகள் உண்டு. கடந்த பதிவிலே நாம் கண்ட உலகத்திலே ஆறாயிரம் மொழிகள் போல இருக்கிறது. அதிலே அந்த திருந்திய மொழிகள் மூவாயிரம் என்று நாம் கண்டோம். இந்த ஆறாயிரம் மொழிகளிலே அல்லது மூவாயிரம் மொழிகளிலே நாம் எளிதிலே பேசுவதற்கும் எளிதிலே பாடல் இயற்றுவதற்கும் இயற்கையாக இயற்கையாக அமைந்த ஒரு மொழி தமிழ் என்று வள்ளலார் அவர்கள் பதிவு செய்கிறார். இயற்கை மொழி என்று அவர் பதிவு செய்கிறார். செம்மொழி என்பது யாது? திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் செம்மொழி எனப்படும். செம்மொழி என்று சொன்னால் செம்மையான மொழி என்று பொருள். இலக்கிய இலக்கண வளங்களை, இலக்கிய இலக்கணங்களை அதிகமாக முறையாக பெற்றிருக்கிற செம்மையான மொழியை நாம் செம்மொழி என்று சொல்லுகிறோம். திருந்திய செவ்வியல்புகள், சிறந்த இயல்புகளை திருத்தமாக கொண்டிருக்கிற மொழிகளை நாம் செம்மொழி என்று சொல்லலாம். மூன்றாவது வினா, மொழியியல் அறிஞர் ச அகத்தியலிங்கம் அவர்கள் எம் மொழிகளை செம்மொழி பட்டியலில் வகைப்படுத்துகிறார். இது அறிஞர்களுக்கு அறிஞர் வேறுபடும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு அறிஞருடைய கண்ணோட்டம் ஒவ்வொரு போல இருக்கும். இங்கே மொழியியல் அறிஞர், லிங்குஸ்டிக் சார்ந்த ஒரு பேரறிஞர் ச அகத்திய அகத்திய லிங்கம் அவர்கள் செம்மொழி பட்டியல் ஒன்றை அவருடைய கட்டுரையிலே வெளியிடுகிறார். அவர் வெளியிட்ட பட்டியலிலே கிரேக்கம், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஹீப்ரு ஆகிய மொழிகளை அவர் அங்கே பதிவு செய்கிறார். கிரேக்க மொழி, சமஸ்கிருத மொழி, சீன மொழி, எபிரேய மொழி, அரபு மொழி, ஈப்ரு மொழி என்பவற்றை அவர் செம்மொழி பட்டியலில் சேர்க்கிறார். ஆனால் இவற்றிலே கிரேக்கம், இலத்தீன், சமஸ்கிருதம் ஆகியவை இன்றைக்கு பேச்சு வழக்கிலே இல்லை. இன்றைக்கு பேச்சு வழக்கில் இல்லாத மொழிகள் கிரேக்கம், இலத்தீன், சமஸ்கிருதம் ஆகியவை. தமிழை செம்மொழி என நிலைநாட்டுவதற்குரிய சான்றுகளாய் உள்ளவை எவை? ஏனென்று சொன்னால் தமிழை நாம் செம்மொழி செம்மொழி என்று சொல்லுகிறோம். மத்திய அரசு கூட தமிழை செம்மொழி என்று பிரகடனப்படுத்திவிட்டது. அப்படியானால் நாம் தமிழை செம்மொழி என்று எந்த அடிப்படையிலே நாம் சொல்லுகிறோம் என்று வினாவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். தமிழில் இருக்கிற தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் அகப்பொருள் ஆகியவை செவ்வியல் இலக்கியங்கள் என்று சான்றோராலே போற்றப்படுகிறது. நாம் தமிழை திரும்பவும் சொல்றேன், தமிழை நாம் செம்மொழி என்று நிலைநாட்டுவதற்கு உரிய சான்றுகள், தமிழை நாம் செம்மொழி என்று சொல்வதற்கு சான்றுகள் என்ன? நம்மிடம் இருக்கிற சான்றுகள் தொல்காப்பியம், தமிழிலே தோன்றிய முதல் இலக்கண நூல். அதில் ஒரு குறிப்பு, த தொல்காப்பியத்திற்கு முன்னரே அகத்தியம் என்ற ஒரு இலக்கண நூல் இருந்தது. நான் அது பதிவை என்னுடைய தமிழும் தங்கையா என்ற நூலிலே அந்த யூடியூபிலே நான் போட்டிருக்கிறேன் அகத்தியம் பற்றி. ஆனால் முழுமையாக நமக்கு கிடைக்கவில்லை. இந்த அகத்தியருடைய மாணவர் தான் தொல்காப்பியர். அகத்தியர் எழுதியது அகத்தியம் என்ற முதல் இலக்கண நூல். அகத்தியருக்கு பனிரெண்டு மாணவர்கள். அந்த பனிரெண்டு மாணவர்களிலே ஒருவராகிய தொல்காப்பியர் எழுதியது தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் தான் நம்மக்கிட்ட முழுசா இருக்குது. நம்மக்கிட்ட முழுமையாக இருக்கிற நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தொல்காப்பியம் மட்டும்தான், முதல் நூல் இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு, பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேற்கணக்கு நமக்கு தெரியும், இலக்கிய வரலாறு படிச்சிருக்கிறோம். மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் அகப்பொருள் ஆகிய செவ்வியல் இலக்கியங்களை நாம் செம்மொழி நிலைநாட்டுவதற்குரிய சான்றுகளாக கொள்ளலாம். ஐந்தாவது வினா, பதினெண் கீழ்கணக்கில் ஒன்றான திருக்குறளுக்கு இணையான நூல் எது? பதினெண் கீழ்கணக்கிலே திருக்குறள் சேருகிறது. அந்த திருக்குறளுக்கு இணையான நூல் எது என்ற வினாவை கட்டுரையிலே ஆசிரியர் எழுப்புகிறார். அந்த திருக்குறளுக்கு இணையான நூல் உலகத்திலே எதுவும் இல்லை என்று நாம் சொல்ல வேண்டும். திருக்குறளுக்கு ஈடாக எந்த ஒரு நூலையும் நம்மால் காட்ட இயலாது. இது தமிழுக்கே இருக்கிற தனி சிறப்பு. ஆறாவது வினா, டாக்டர் கிரல் அவர்களின் திருக்குறள் பற்றிய கருத்து என்ன? டாக்டர் கேர்ள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல்நாட்டு மொழியியல் அறிஞர்கள்.
அவர் திருக்குறளை பற்றி குரல் குரல் அதை படிக்கின்ற பொழுது பார்த்து படிங்க. இந்த மேல்நாட்டு அறிஞருடைய கருத்துக்களை தமிழை பற்றி அவர்கள் சொல்லி பதிவு செய்திருக்கிற பதிவுகளை நாம் உள்வாங்க வேண்டும். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த ஒரு வெள்ளித்தட்டு. தமிழ் மொழி ஒரு உவமையா சொல்றாரு பாருங்க ஒரு வெளிநாட்டு அறிஞர். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த ஒரு வெள்ளித்தட்டு. நம்முடைய தமிழ் மொழியை ஒரு வெள்ளித்தட்டுக்கு அவர் உவமிக்கிறார். அந்த வெள்ளித்தட்டுல என்ன இருக்குது பாருங்க, உம் திருக்குறள் அதில் வைக்கப்பட்ட தங்க ஆப்பிள் இல்லைங்களா? என்ன அழகா சொல்றாரு பாருங்க. தமிழ் மொழியை ஒரு அழகான வெள்ளித்தட்டுக்கு உவமையாக்கி திருக்குறளை அது வைக்கப்பட்டுள்ள ஒரு தங்க கோல்டன் ஆப்பிள் என்று சொல்லுகிறார். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று சொல்லுகிறார். என்ன அற்புதமான ஒரு மேல்நாட்டறிஞருடைய கருத்து பாருங்க. அடுத்து ஏழாவது வினா, தமிழின் தொன்மையை அல்லது பழமையை விளக்கும் தண்டி அலங்கார மேற்கோள் செய்யுள்ளது. தண்டி அலங்காரம் என்பது ஒரு இலக்கண நூல், அணி இலக்கணத்திற்காக எழுதப்பட்ட ஒரு நூல் தண்டி அலங்காரம் என்று சொல்லுவார்கள். அலங்காரம் என்று சொன்னால் அழகு. தண்டி என்பவராலே எழுதப்பட்டதனாலே அதற்கு பெயர் தண்டி அலங்காரம் என்று பெயராயிற்று. அவர் அந்த அணி இலக்கணம் பற்றி முழுக்க முழுக்க அணி இலக்கணத்தை அந்த தண்டி அலங்காரத்திலே அவர் விளக்குகிறார். அதிலே தமிழினுடைய தொன்மையை விளக்குகின்ற வகையிலே ஒரு மேற்கோள் செய்யுள், ஒரு மேற்கோள்னா கொட்டேஷன், ஒரு ஒரு ஒன்றை விளக்குவதற்காக ஒரு மேற்கோள் செய்யுளை ஒன்றை அவர் எழுதுகிறார். அந்த மேற்கோள் செய்யுள தமிழினுடைய தொன்மை எவ்வாறு விளக்குகிறது என்பது நமக்கு பாடம். பாருங்க, ஓங்கலிடை வந்து, ஓங்கலிடை வந்து, நான் பிரிச்சு படிக்கிறேன். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருள் அகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஏனையது தன்னேர் இலாத தமிழ். என்ன அழகா சொல்றாங்க பாருங்க. நமக்கு கருத்து இங்க தன்னேர் இல்லாத தமிழுக்கு தனக்கென்று இணையில்லாத ஒரு மொழி தமிழ். தமிழுக்கு இணையாக எதையுமே நாம் காட்ட இயலாது. ஓங்கலிடை வந்து, இங்க இந்த பாட்டை முழுமையா நாம் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, கருத்தை மட்டும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓங்கல் என்று சொன்னால் உயர்ந்த மலை என்று பொருள். ஓங்கல் என்று சொன்னால் உயர்ந்த மலை என்று பொருள். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி, மலைகளிலே தோன்றி இல்லைங்களா, உயர்ந்த மலைகளிலே தோன்றி உயர்ந்தோர் தொழ விளங்கி, உயர்ந்தோர் என்று சொன்னால் உலகத்தில் இருக்கின்ற உயர்ந்தவர்கள் உன்னை தொழுகிறார்கள், உன்னை வணங்குகிறார்கள். ஏங்கொலி நீர் ஞாலத்து, ஞாலம் என்று சொன்னால் உலகம், புவி என்று பொருள். ஞாலம் என்று சொன்னால் புவி, உலகம் என்று சொல்லலாம். ஏங்கொலி நீர் என்று சொன்னால், இந்த ரெண்டாவது அடியில பாருங்க, ஏங்கொலி நீர் என்று சொன்னால் கடல் சூழ்ந்த இந்த உலகம் என்று சொல்லலாம். அதாவது கடல் ஒளி எழுப்புகின்ற கடல் ஒளி எழுப்புகின்ற கடல் கடல் சூழ்ந்த இந்த உலகம். உதாரணமா பார்த்தீங்கன்னா கூட நம்ம அந்த நம்ம இந்தியாவை மேப் நம்ம எடுத்தா கூட பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கடல் இல்லைங்களா, இந்த பக்கம் கடல், இங்கேயும் கடல், இங்கேயும் கடல் இல்லையா? இப்படி இந்த உலகமானது நீரை நீர் சூழ்ந்த ஒரு உலகம். ஒரு கட்டுரையில் நான் படித்தேன், உலக அளவிலே நிலப்பகுதி அதிகமா நீர்ப்பகுதி அதிகமா நீர்ப்பரப்பு அதிகமா என்று சொன்னால் நீர்ப்பரப்பு தான் அதிகம் இல்லையா? நிலப்பகுதி என்பது மிக சிறியது. எனவே தண்ணீரிலே மிதந்து கொண்டிருக்கிற ஒரு நிலத்தை தான் நிலப்பகுதி தான் உலகம் என்று சொல்லுகிறோம். அந்த அறிவியல் கருத்தை இங்க பதிவு செய்ய பாருங்க. ஏங்கொலி நீர் ஞாலத்து, ஏங்கொலி என்று சொன்னால் கடல் ஒளி எழுப்புகின்ற, ஒளி எழுப்புகின்ற, இப்படி சொல்லலாம், ஒளி எழுப்புகின்ற கடல் சூழ்ந்த இந்த உலகத்தினுடைய இருள் அகற்றும், இருளை அப்படின்னா அந்த இருட்டை அகற்றுகின்ற சூரியன். ரெண்டு விஷயத்தை இங்க வர சொல்றார். ஒன்னு சூரியன், எனக்கு எழுத வரல, ஓங்கலிடை வந்து உயர்ந்தோ தொழ விளங்கி, மலைகளிலே மலை அடுக்குகளை உயர்ந்த மலைகளிலே அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா அப்படி மலை மேல அப்படி தோன்றி கடல்ல மறையும் என்பது நம்முடைய தமிழருடைய மரபு. ஓங்கலிடைனா உயர்ந்த மலைகளிலே தோன்றி உயர்ந்தோர் தொழ விளங்கி, இந்த சூரிய நமஸ்காரம் என்று சொல்லுவார்கள். சூரியனை பெரியோர்கள் சான்றோர்கள் வணங்குவார்கள். உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து, கடல் சூழ்ந்த இந்த உலகத்தினுடைய இருளை அகற்றுகின்ற சூரியன் ஒரு பொருள். அடுத்து பாருங்க, ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் தேனையது தட்டேர் இல்லாத தமிழ். அதே போல இந்த தமிழும் என்னப்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழும் அந்த மலையிலே பார்த்தீங்கன்னா இங்க தமிழை பொதிய மலையிலே தோன்றியது என்று சொல்லுவார்கள். தமிழ் எங்கே பிறந்ததுன்னு கேட்டீங்கன்னா பொதிய மலையிலே தோன்றியது என்ற ஒரு வரலாறு சான்று. அப்படி பொதிய மலையிலே தோன்றிய இந்த தமிழானது சான்றோர்களாலே சான்றோர்களாலே பெரியவர்களாலே வணங்கப்படுகின்ற ஒரு மொழி. அதுக்கு மட்டுமல்ல, எப்படி சூரியன் இந்த இருளை அகற்றுகிறதோ அதே போல இந்த தமிழானது மக்களுடைய அறியாமை இருளை அகற்றுகிறது. அப்போ இங்க சூரியனையும் தமிழையும் ஒன்றாக சேர்த்து அல்லது ஒப்ப வைத்து இந்த பாடல் இயற்றப்பட்டிருக்கிறது. ஒரு அணிக்காக இதை வந்து ஆசிரியர் இதை இங்க ஒரு மேற்கோளாக இதை காட்டுகிறார். அணி விளக்கத்திற்காக இந்த பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது. தண்டி அலங்காரத்திலே வருகின்ற ஒரு தண்டி அலங்காரத்தை நாம் படிக்கின்ற பொழுது இதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ தமிழையும் சூரியனையும் இங்கே ஆசிரியர் ஒப்புமைப்படுத்துகிறார். சூரியனும் உயர்ந்த மலைகளிலே தோன்றுகிறது, சான்றோர்கள் அந்த சூரியனை வணங்குகிறார்கள், பெரியவர்கள் வணங்குகிறார்கள், சூரிய நமஸ்காரம் செய்கிறார்கள். இருள் சூழ்ந்த இந்த உலகத்தை இருளை அகற்றி வெளிச்சத்தை தருவது சூரியன். அதே போல தென்மலை புதிய மலையிலே தோன்றி சான்றோராலே தொழப்பட்டு மக்களுடைய அறியாமை இருளை நீக்குகின்ற தன்னிகர் இல்லாத தமிழ் என்று இந்த தமிழினுடைய தொன்மையை ஆசிரியர் தண்டி அலங்கார மேற்கோள் செய்யுள் வழியாக விளக்குகிறார். எட்டாவது வினா, தமிழ் இன்றும் கன்னித் தமிழாய் இருக்க காரணம் என்ன? கன்னி என்று சொன்னால் அழகு என்று பொருள். நம்ம அதை அதிகமான விளக்கம் தர வேண்டிய அவசியம் இல்லை. திருமணமாகாத ஒரு பெண்ணை கன்னிப்பெண் என்று சொல்லுவார்கள். ஒரு திருமணமாகாத பெண் சீர் இளமை திறத்தோடு காட்சியளிப்பது போல இந்த தமிழும் ஒரு இளமை திறத்தோடு காட்சியளிப்பதாக இங்கே நாம் பொருள் கொள்ள வேண்டும். அதாவது இன்றும் தமிழ் கன்னி தமிழாய், அந்த தமிழ் வாழ்த்தோடு உன் சீர் இளமை திறம் வியந்து என்ற வரிகளை நாம் பயன்படுத்துகிறோம். பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் தோன்றியிருந்தாலும், வரையறுக்க முடியாத காலத்தை சார்ந்ததாக தமிழ் இருந்தாலும், இன்றும் அது இளமையோடு தோன்றுவதற்கு காரணம் என்ன அப்படின்றது வினா. காரணம் பாருங்க, தமிழ் மெல்லோசை மொழியாய் இருப்பதனாலேயே அது உலக முதன் மொழியாய் தோன்றியும் வழக்கொழியாமல் இளமை மாறாமல் கன்னித்தமிழாய் இருந்து வருகிறது. அதனுடைய ஓசை மென்மையான ஓசை, ஹார்டு கிடையாது, அழுத்தம் இல்லை இல்லைங்களா? தமிழ் என்பது மெல்லோசை மொழியாய் இருப்பதினாலேயே அதனுடைய தமிழில் இருக்கிற அத்தனை மொழிகளும் மென்மையான ஓசை, பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பாடல் இயற்றுவதற்கும் ஒரு மென்மையான தன்மை கொண்டிருப்பதனாலேயே உலகத்திலே தோன்றிய மொழிகள் அத்தனை காட்டிலும் முதன்மையாக தோன்றியதா இருந்தாலும் இன்றும் அது அழிந்து போகாமல், இன்னும் சிறப்பாக கூற வேண்டும் என்று சொன்னால் இளமை மாறாமல் கன்னித்தமிழாய் இருந்து வருகிறது என்பது பதில். அடுத்து பாருங்க, டாக்டர் கால்டுவெல். இந்த டாக்டர் கால்டுவெல் தமிழுக்கு தொண்டு செய்த மிகப்பெரிய ஒரு அயல்நாட்டு அறிஞர் என்று சொல்லலாம். கால்டுவெல் தமிழ் மொழி பற்றி யாது கூறுகிறார்? கால்டுவெல் மொழி பற்றி இந்த வெளிநாட்டு அறிஞருடைய பெயரை சொல்லுகின்ற பொழுது தயவு செய்து மனதிலே கொண்டு அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்பதை உள்வாங்க வேண்டும். தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்து ஓங்கவும் செய்யும். டாக்டர் கால்டுவெல் அவர் சொல்றாரு, தமிழ் பிற மொழி தமிழினுடைய தொன்மையை முதல் முதலாக உலகிற்கு அறிமுகம் செய்தவர் இந்த doctor Caldwell. The comparative grammar என்று சொல்லுவார்கள். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதி வெளியிட்டவர் டாக்டர் கால்டுவெல், ஒரு கிறிஸ்தவ மத பாதிரியார். இவர் அந்த நம்முடைய திராவிட மொழிகள் அத்தனையையும் பதிவு செய்து ஆய்வு செய்து இவர் ஒரு முடிவுக்கு வராரு. தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி, இந்த தமிழ் இயங்குவதற்கு எந்த மொழியினுடைய சப்போர்ட்டும் தேவையில்லை, எந்த மொழியிலிருந்து சொற்களை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும். அதுக்கு காரணமா அவர் சொல்றார் பாருங்க.
தமிழ் வழங்கிய ஆயிரக்கணக்கான பேச்சு மொழி பேச்சு வழக்கு சொற்களும் நூல் வழக்கு, அதாவது இலக்கிய வழக்கு சொற்களும் கால வெள்ளத்தால் மறைந்து போயின இல்லைங்களா? எனக்கு ஏற்கனவே ஆயிரக்கணக்கான மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய மொழி என்று நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றிய இந்த மொழி பல சொற்களை, பேச்சு வழக்கு சொற்களையும் இலக்கிய வழக்கு சொற்களையும் இழந்து விட்டது என்று சொல்லலாம். காலத்தாலே மறைந்து விட்டது என்று சொல்லலாம். ஆனால் நம்மிடம் இருக்கிற எஞ்சி இருக்கிற பழைய சொற்களை நாம் கையிலே வைத்துக்கொண்டு தேவைக்கு ஏற்ப புதிய புதிய சொற்களை புனைந்து கொள்ள நமக்கு வசதிகளும் வாய்ப்புகளும் இருக்கிறது. பிற மொழி துணை, பிற மொழியினுடைய துணை நமக்கு தேவையில்லை. தமிழ் எக்காலத்திலும் தனித்து இயங்கும் என்று ஒரு சர்டிபிகேட் சொல்லலாம், ஒரு சான்றிதழை டாக்டர் கால்டுவெல் அவர்கள் நீண்டகால ஆய்வுக்கு பிறகு வெளிப்படுத்துகிறார். அடுத்த வினா, தமிழ் செந்தமிழ் என எதனால் அழைக்கப்பட்டது? செந்தமிழ் செந்தமிழ் என்று நாம் ஏன் சொல்றோம்னு கேட்டா, மக்களுக்கு ஒழுக்க வரம்பு தேவையானது போலவே மொழிக்கும் இலக்கண வரம்பும் சொற்களுக்கு திருந்திய வடிவம் இன்றியமையாதன. மக்களுக்கு ஒழுக்க வரம்பு. ஒரு மனிதன் வாழுகிறான், சமுதாயத்துல வாழறான்னு சொன்னா அவன், நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, இந்த பதிவிலே கூட ஒரு இடத்தில் ரெண்டு இடங்களிலே, எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது வாழ்க்கையாகாது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. இது நாம் வளர்கின்ற தலைமுறையினருக்கு உள்ளே பதியப்பட வேண்டிய செய்தி. எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது வாழ்க்கையாகாது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. அதை தான் சொல்றாங்க பாரு, மக்களுக்கு ஒழுக்க வரம்பு தேவை. ஒரு மனிதன் என்று சொன்னால், சமுதாயத்திலே ஒரு மனிதன் என்று சொன்னால் அவன் இப்படிதான் வாழ வேண்டும் இல்லைங்களா? ஒரு கண்ட்ரோல் இருக்கு, ஒரு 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 கட்டுப்பாடு இருக்கிறது நம்முடைய சமுதாயத்திலே. அவன் இப்படிதான் வாழணும். அதை தான் நம்ம இலக்கணம் என்று சொல்கிறோம். மக்களுக்கு தேவையான ஒழுக்க வரம்பு போல மனிதனுக்கு தேவையானது ஒழுக்கம் என்று நாம் சொல்லுகிறோம், ஒரு வரம்பு என்று சொல்லுகிறோம், ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். அதுபோல மொழிக்கு இலக்கண வரம்பு அவசியம். நம்முடைய தமிழ் மொழியானது இலக்கண வரம்பை அடிப்படையாக கொண்டு சொற்களுக்கு திருந்திய வடிவத்தை கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு மனிதனுக்கு வாழ்வதற்கு, ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்வதற்கு எப்படி அவனுக்கு ஒழுக்க வரம்பு தேவையோ அதே போல நம்முடைய தமிழ் மொழி ஒரு இலக்க வன இலக்கண வரம்பை கை கொண்டு இலக்கண வரம்பிலே அது நடந்து சொற்களுக்கு திருந்திய வடிவத்தை கொடுத்திருக்கிறது. இவற்றை தமிழில் உள்ளது போல வேற எந்த மொழியிலும் காண முடியாது இல்லைங்களா? அப்போ ஒரு இலக்கணத்தோடு இயங்குகின்ற ஒரு மொழி எது என்று சொன்னால் தமிழ் என்று சொல்லலாம். இலக்கணத்திற்கு கட்டுப்பட்டு வழங்குகின்ற ஒரு மொழி எது என்று சொன்னால் தமிழ் மொழி. மற்ற மொழிகளிலே இந்த அமைப்பு இல்லை என்ற ஒரு ஆய்வு வெளிப்பாட்டை ஆய்வியல் உலகத்திலே, மொழியியல் உலகத்திலே நம்மால் காண முடிகிறது. பதினோராவது வினா, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. இது ஒரு ஸ்டேட்மெண்ட். இது யாருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்ற வினா. இது வந்து தொல்காப்பிய நூற்பா. தொல்காப்பியத்தில் வருகிற எல்லா சொல்லும் பொருள், எந்த ஒரு சொல்லா இருந்தாலும் அந்த சொல்லுக்கு ஒரு பொருள் உண்டு. பொருள் இல்லாமல் எந்த சொல்லும் வெறுமனே இல்லை என்பது இதனுடைய கருத்து. தமிழிலே எண் எத்தனை வகைப்படும்? தமிழிலே ஒருமை பன்மை, ஆங்கிலத்தில் சிங்குலர் புளூரல் என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா? தமிழிலே எண் ஒருமை பன்மை என ரெண்டு வகைப்படும். ஆனால் வடமொழியிலே எண் எத்தனை வகைப்படும் என்ற வினா அந்த பாடத்தில் வருகிறது. வடமொழியிலே ஒருமை, இருமை, பன்மை என எண் மூன்று வகைப்படுவதாக அந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வினா பாருங்க. தமிழுக்கும் மற்ற மொழிக்கும் உள்ள வேற்றுமை யாது? தமிழுக்கும் மற்ற மொழிக்கும் உள்ள வேற்றுமை யாது? நம்ம தமிழை தலை மேல தூக்கி வச்சுட்டு ஆடுறோம் இல்லையா? தமிழ் செம்மொழி என்று சொல்லுகிறோம், சீரமையோடு நிற்கிற மொழி என்று சொல்லுகிறோம். இதற்கு காரணம் என்ன? தமிழுக்கும் மற்ற மொழிகளுக்குள்ள வேற்றுமை என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா மொழிகளும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். உலகத்தில் இருக்கிற கண்டெடுத்திருக்கிற அத்தனை மொழிகளும் பார்த்தீங்கன்னா எழுத்துக்கும் சொல்லுக்கும் மட்டுமே இலக்கணத்தை வைத்திருக்கிறது. எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் மட்டுமே உண்டு. கடந்த பதிவிலே கூட நான் அதை விளக்கியிருக்கிறேன். ஆனால் தமிழ் மொழியிலே மட்டும் அதையும் தாண்டி, எழுத்தையும் தாண்டி, சொல்லையும் தாண்டி வாழ்வியலுக்கான பொருள் இலக்கணத்தை அது கூறுகிறது, வாழ்க்கை இலக்கணத்தை கூறுகிறது. அதாவது சொல்லுவாங்க, எழுதப்படுவது எழுத்து, எழுத்துக்களை பற்றி இலக்கணத்தை சொல்லுவது எழுத்திலக்கணம். ஒரு எழுத்தும் மற்றொரு எழுத்தும் சேர்ந்து ஒரு சொல்லாக மாறுகின்ற பொழுது அந்த சொல்லை பற்றி சொல்லுவது சொல் இலக்கணம். அந்த சொல் உணர்த்துகின்ற பொருளை பற்றி உணர்த்துவது பொருள் இலக்கணம் என்று கூட சில அறிஞர்கள் விளக்கம் தருவார்கள். அந்த பொருள் என்ன பொருள் என்று சொன்னால் வாழ்க்கைக்கான பொருள். அதை தான் அகம் புறம் என்று அது சுட்டி காட்டுகிறது. பொருள் இரண்டு வகைப்படும். ஒன்று அகம், புறம் என்று சொல்லுவார்கள். அகம் என்று சொன்னால் குடும்ப வாழ்க்கை, அதாவது ஒத்த தலைவனும் தலைவியும் தங்களுக்குள் அடைகின்ற இன்ப நிகழ்வினை பற்றி கூறுவது அகம். மீதி இருக்கிறதெல்லாம் புறம், மற்றதெல்லாம் புறம் என்று இரு வகையாக. இதை பற்றி கூட ஒரு தனி பதிவை நான் என்னுடைய வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கிறேன். எனவே தமிழுக்கும் மற்ற மொழிக்கும் இருக்கிற மிகப்பெரிய வேறுபாடு இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தமிழ் மொழி உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் மட்டும் இலக்கணத்தை வகுத்திருக்கிறது. ஆனால் தமிழ் மொழி அதையும் தாண்டி வாழ்க்கைக்கான இலக்கணத்தை தருகிறது. அதை தான் நாம் அகம் என்று சொல்லுகிறோம், புறம் என்று சொல்லுவோம். பொருள் இலக்கணம் இரண்டு வகைப்படும். ஒன்று அகப்பொருள், புறப்பொருள் என்று பிரிப்பார்கள் இல்லைங்களா? அடுத்து பாருங்க, பண்டைய தமிழ் இலக்கியங்கள் எந்த வடிவிலே இருந்தன? பண்டைய தமிழ் இலக்கியங்கள் எந்த வடிவிலே இருந்தன? பண்டைய தமிழ் இலக்கியங்கள் அனைத்தும் செய்யுள் வடிவிலேயே நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்றும் அப்படிதான் இருக்கிறது. இன்றைக்கு எழுதுகிற பாடலை காட்டிலும் அந்த சங்க இலக்கியங்களை படிப்பது சற்று சிரமமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அக்காலத்தில் நடை அவ்வாறு இருந்தது. இக்காலத்து நடைக்கு ஏற்றாற் போல பாடல் இப்ப இக்காலத்தில் ஏற்றப்படுகிறது. எனவே பண்டைய தமிழ் இலக்கியங்கள் அனைத்தும் செய்யுள் வடிவிலே இருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கலிப்பா போன்ற பாவகைகள் எந்த மொழியிலேயும் நம்மால் காண இயலவில்லை. தமிழ் மொழியிலே மட்டும் கலிப்பா, பா நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என்று சொல்வார்கள். இதிலே கலிப்பா என்பது எந்த மொழியிலுமே இல்லாத ஒரு பா வகை. இதெல்லாம் தமிழுக்கு இருக்கிற தனி சிறப்பு. பதினாறாவது வினா, புலவர்கள் செய்யுளுக்கு சேர்க்க செய்யுளுக்கு சிறப்பு சேர்க்க எந்த உத்தியை கையாண்டனர்? உத்தி என்று சொன்னால் டெக்னிக். புலவர்கள் செய்யுளுக்கு அழகு சேர்க்க அல்லது அழகுபடுத்த அவர்கள் உவமை, உருவகம் முதலிய அணிகளை பயன்படுத்தி பாடல்களை இயற்றினர். உவமை, உருவகம். அணி என்று சொன்னால் அழகு என்று பொருள். அழகு என்று பொருள். நாம் நம்மை அழகுபடுத்திக் கொள்ள பல அணிகளை நாம் அணிகிறோம். அணின்னா ஜுவல்ஸ், பலவிதமான அணிகள். ஆடை கூட அணிதான். நாம் உடுத்துகின்ற உடைகள், அணிகலன்கள் எல்லாமே அணி. அணியப்படுவனவெல்லாம் அணி என்று சொல்லுகிறோம். நாம் எதற்காக இந்த அணிகளை அணிகிறோம் என்று சொன்னால் நம்மை அழகுபடுத்திக் கொள்வதற்காக. அதே போல புலவன் தான் இயற்றுகின்ற செய்யுளை அழகுபடுத்துவதற்காக சில அணிகளை சேர்த்தாதான் ஓமை, ஓமை அணி, உருவக அணி என்று சொல்லுவார்கள். ஓமை, உருவகம். ஓமை என்று சொன்னால் ஒரு பொருளோடு மற்றொரு பொருளை ஒப்புமைப்படுத்துவது ஓமை. அந்த ஓமை அப்படியே உல்டாவா திருப்பி அடிச்சோம்னா அது உருவகம் என்று பொருள். இதை தனி பதிவாய் நான் போட விரும்புகிறேன். ஓமை, உருவகம். ஒரு பொருளோடு மற்றொரு பொருளை ஓமைப்படுத்தி ஒப்புமைப்படுத்தி சொல்லுவது ஓமை. அது அப்படியே இது அப்படி இல்லை அதுதான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரே போடு போட்டோம்னா அதுக்கு உருவகம் என்று பொருள். இங்கு இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, புலவர்கள் செய்யுளுக்கு அழகு சேர்க்க சிறப்பு சேர்க்க எந்த உத்தியை கையாண்டனர் என்று சொன்னால் ஓமையையும் உருவகத்தையும் பயன்படுத்தி செய்யுளை அழகுபடுத்தினர். கடைசி வினா, தமிழர் தம் மொழியையும் பண்பாட்டையும் விளக்குவன யாவை? தமிழருடைய மொழியையும் பண்பாட்டையும் எது விளக்கி கொண்டிருக்கிறது? ஆயிரக்கணக்கான தமிழ் நூல்கள் இயற்கை சீற்றங்களாலே அழிந்து போயின. ஆயிரக்கணக்கான தமிழ் நூல்கள் இயற்கை சீற்றங்களாலே, கடல் கோள் என்று சொல்கிறோம், அதாவது ஏறக்குறைய சுனாமி போல அழிந்து போயின. கிடைத்த நமக்கு கிடைத்திருக்கிற நூல்கள் சங்க இலக்கியங்கள் மட்டுமே. இந்த சங்க இலக்கியங்கள் தான் தமிழருடைய மொழியையும் பண்பாட்டையும் இன்றும் விளக்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். சங்க இலக்கியங்கள் பாட்டும் தொகையும் என்று சொல்வார்கள். பாட்டு என்று சொன்னால் பத்து பாட்டு, தொகை என்று சொன்னால் எட்டு தொகை. பத்து நூல்கள் கொண்ட தொகுதியை பத்து பாட்டு என்று சொல்லுவார்கள். எட்டு நூல்கள் கொண்ட ஒரு கலெக்ஷன், ஒரு தொகுதியை எட்டு தொகை என்று சொல்லுவார்கள். இந்த பாட்டும் தொகையும் தான் சங்ககால இலக்கியங்கள் என்று இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவை நம்முடைய பண்பாட்டையும் பழக்க வழக்கத்தையும் இன்றைக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் தேர்வுக்கு தயாராகின்ற நாம் கண்டதை கற்றவன் பண்டிதனாவான் என்று சொல்லுவார்கள். எனவே எங்கெங்கே நமக்கு தலைப்புக்கு தொடர்புடைய செய்திகள், குறிப்பாக இபிஎஸ் UPSC தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் மற்றும் PGTRB இப்படி ஹை லெவலில் தேர்வுக்கு தயாராகின்ற மாணவர்கள் கிடைக்கிற தரவுகள் எல்லாவற்றையும் ஒரு நோட்டிலே பதிவு செய்து திரும்ப திரும்ப அதை மீள்பார்வையிட்டு தேர்வு நேரத்திலே பயன்படுத்த சில ப பதிவுகளிலே கேட்ட வினாக்களை திரும்ப திரும்ப வருவதற்கு உண்டு. அப்படி வருகின்ற பொழுது அந்த கேள்வியினுடைய வினாவினுடைய முக்கியத்துவத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தமிழின் தொன்மை பகுதி மூன்று என்ற தலைப்பிலே செம்மொழி தமிழை பற்றி சில கருத்துக்களை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். தொடர்ந்து பகுதி நான்கு நாளைக்கு நான் வெளியிட முயற்சி செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று சொன்னால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் செய்கின்ற பதிவு என்பது ஒரு பெரிய பூஸ்ட் போல நிறை குறைகளை, ஏனென்று சொன்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் செய்கிற பதிவு தான் மேற்கொண்டு பதிவுகளை தயார்படுத்தி அல்லது சேகரித்து உங்களுக்கு கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே கமெண்ட் பாக்ஸிலே உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு பாடத்தோடு நாம் விரைவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.